Welcome to KalyanaVirundhu. இன்னைக்கு நம்ம அக்னி நட்சத்திரம் வந்து இப்போ தொடங்கி விட்டது. நம்மளுடைய வீட்டையும் நம்மையும் வந்து எந்த ஒரு தோஷமும் இல்லாமல் வந்து எப்படி வந்து நம்ம பார்த்துக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அக்னி நட்சத்திரம் வந்து மே நாலாம் தேதியிலிருந்து மே இருபத்தொம்போது வரைக்கும் வந்து இந்த அக்னி நட்சத்திரம் வந்து தொடங்கும். இதற்கு வந்து இடைப்பட்ட காலத்தில் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து சூரியனின் கதிர்வீச்சு வந்து அதிகமாக வந்து நம்மளுடைய பூமியை வந்து தாக்கும். இதன் மூலம் வந்து ஏற்படக்கூடிய தோஷங்கள், உஷ்ணம், தொற்று நோய் இவையெல்லாம் வந்து நம்மை வந்து எப்படி வந்து தாக்காமல் இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் மூலம் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த வெயில் காலத்தில் வந்து ஏற்படக்கூடிய உஷ்ணம் என்பது வந்து இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மரம், செடி, கொடி, புழு பூச்சிகளிலிருந்து வந்து அந்த ஆண்டவன் வரை வந்து இந்த அக்னி நட்சத்திர காலத்தை வந்து உஷ்ண காலத்தை வந்து கடந்து சென்றுதான் வந்து ஆகணும். இந்த வெயிலில் வந்து ஏற்படக்கூடிய தாக்கத்தை வந்து தணிப்பதற்கு வந்து உங்களால் வந்து இயன்ற அளவு வந்து கண்டிப்பா வந்து தண்ணீரை வந்து தாகமாக இருக்கக்கூடிய ஆஹ் பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, இவைகளுக்கு வந்து வைப்பது நமக்கு பல கோடி புண்ணியத்தை வந்து நமக்கு கொடுக்கும். உங்க வீட்டு வாசலில் வந்து ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்ல வந்து ஒரு தண்ணீரை வந்து நீங்க நிரப்பி வச்சிருங்க. இதை போல வந்து ஒரு சிறிய கப்பிலாவது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த தண்ணீரை வந்து நிரப்பி உங்களுடைய மொட்டை மாடியில் வந்து நீங்க அங்க கூட வந்து வைக்கலாம். ஆஹ் எந்த தவறும் இல்லை. தாக்கத்துக்கு வந்து நீங்க வந்து தவித்து கொண்டிருக்கும் வந்து ஒரு பறவை வந்து உங்களுடைய வீட்டில் வந்து இந்த தண்ணீர் வந்து பருகினால் வந்து அந்த பறவை வந்து உங்கள் பரம்பரையை வந்து வாழ்த்தி வாழ்த்தி சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டை சுற்றி இருக்கும் வந்து செடி கொடிகளுக்கு வந்து உங்களால் முடிந்த அளவு வந்து இந்த தண்ணீரை வந்து ஊற்றி பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து நீங்க தினம்தோறும் வந்து அதிகப்படியான தண்ணீரை வந்து கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து பருகணும். அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு வந்து ரொம்பவே நல்லது. சரி, வீட்டில் வந்து தோஷம் தாக்காமல் இருக்க வந்து பூஜை அறையில் வந்து இருக்கக்கூடிய தெய்வங்களின் உஷ்ணத்தை வந்து தணிக்க வந்து இந்த என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஒரு சிறிய குடம் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து முழுமையாக வந்து தண்ணீரை வந்து நிரப்பி வைங்க. அந்த தண்ணீரில் வந்து கொஞ்சமாக வந்து ஆஹ் மஞ்சள் தூளை வந்து போட்டு அதுல வந்து நீங்க கரைத்து விடுங்கள். அதில் வந்து கொஞ்சம் வேப்பிலை வந்து உருவி வந்து போட்டுருங்க. தினமும் வந்து ஒரு குடம் தண்ணீரை வந்து இப்படி வந்து தயார் செய்து வந்து அக்னி நட்சத்திரம் காலம் முடியும் வரை வந்து காலையில் வந்து உங்களோட பூஜை அறையில் வந்து வைத்துட்டு அது அப்படியே வந்து வீட்டு நீங்க அப்படியே விட்டுறணும். மறுநாள் வந்து ஆஹ் காலை எழுந்தவுடன் வந்து அந்த குடத்தில் இருக்கும் தண்ணீரை வந்து கொண்டு போய் வந்து நிலைவாசல் தெளித்து வந்து நீங்க கோலம் இட வேண்டும். இந்த மாதிரி வந்து மீண்டும் அதே குடத்தில் வந்து இந்த மாதிரி வந்து தண்ணீரை வந்து நிரப்பி பூஜை அறையில் வந்து வைத்து அக்னி நட்சத்திரம் வரும் வரை இதே மாதிரி வந்து நீங்க பின்பற்றி வந்தாலே போதும். உங்களுடைய வீட்டை வந்து எந்த ஒரு தோஷமும் வந்து தாக்காது. உஷ்ண காலத்தில் வந்து வரக்கூடிய நோய் தொற்றுகள் வந்து உங்களுடைய வீட்டுக்குள் வந்து எளிதில் வந்து நுழைந்து உங்களுடைய குடும்பமும் வந்து ஆஹ், பாதுகாப்பாக இருக்கும். முயற்சி செய்து வந்து கண்டிப்பா பாருங்க. ஆஹ், கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லதே நடக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் கீழே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங் this video.